அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. நம்ம இந்த ஒரு காணொலியில இஸ்ரேல் இப்போது 4 தாக்குதல்கள் நடத்தியிருக்காங்க ஈராக், சிரியா மற்றும் காசாவில. அதுவும் வந்து இந்த தாக்குதல் எல்லாமே பார்த்தா ஈரானை பலவீனப்படுத்துவதற்காகவே நடத்தியிருக்காங்க. ஏன்னா இதை தாக்கிவிட்டு அடுத்தது ஈரானை போய் தாக்குறதுக்கான ஏற்பாடாகத்தான் இந்த தாக்குதல் இப்ப நடந்திருக்குது. அதை குறித்த செய்திகளை எல்லாம் பார்க்கலாம். அதே சமயத்துல ISIS பயங்கரவாதிகளை வைத்தும் தாக்குதல் நடத்தினதுல அங்கேயும் ஒரு 20 பேத்துக்கு மேல வந்து இறந்திருக்காங்க. அதை அனைத்தையும் பற்றி தான் நம்ம இன்னைக்கு ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இப்ப ஈரான் மீது நேற்று வந்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் அப்படிங்கிறது ஒரு சீரியஸான தாக்குதல் கிடையாது அப்படிங்கிறது எல்லாருமே தெரிந்த உண்மைதான். ஏன்னா வெறும் ஒரு 3 ட்ரோன்களை மட்டும்தான் ஏவிந்தாங்க. அதை பத்தி ஈரான் சொல்லும் போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அது ஒரு பிளேயிங் டாய், விளையாட்டு பொருள் மாதிரி தான் இருக்குது அப்படின்ட்டாங்க. அதை வந்து தாக்குதல்னே சொல்ல முடியாது, ஏதோ விளையாட்டுக்கு பட்டாசு வெடிச்ச மாதிரி வெடிச்சு விட்டுருக்காங்களோ தவிர அதோட இஸ்ரேல் வந்து ஈரானை பழி வாங்கிருச்சுன்னு நம்ம சொல்லிட முடியாது. இஸ்ரேல் தனியா அதுக்குன்னு ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்காங்க. அவங்க வந்து 22ஆம் தேதி தேதி குறிச்சு வச்சிருக்காங்க. அந்த அன்னைக்கு தாக்குதல் நடத்தப்படும் அப்படிங்கிறது இன்னுமே எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு முன்னாடி ஒரு சாம்பிள் டெஸ்ட்டுக்காக தான் என்ன பண்ணிட்டாங்க, ஈரானுக்குள்ளேயே இருந்து அந்த எல்லையில இருந்து ஒரு சின்ன தாக்குதலை நடத்தி பார்த்தாங்க. எப்படி ஈரான் வந்து அலர்ட்டா இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்படின்னு சொன்னாங்க. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, முதல் கட்டமாக இவங்க அடுத்தது ஈரானை போய் தாக்கணும். ஆனா ஈரானை தாக்குறதுக்கு முன்னாடி ஈரானுக்கு யார் ஆதரவாளர்களாக இருக்காங்களோ அவங்கள பலவீனப்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து இஸ்ரேலுடைய பிளானா இருக்கு. அதனாலதான் இப்படி ஒரு தாக்குதலை பண்ணிருக்காங்க. இந்த தாக்குதல் எங்க நடந்துச்சுன்னு பார்க்கும்போது ஈராக்ல நடந்திருக்கு. ஈராக்ல 2 இடம், சிரியால ஒரு இடம், அது இல்லாம காசாக்குள்ள பார்க்கும்போது ரஃபா பகுதியில தாக்குதல் நடத்திருக்காங்க. ரஃபா பகுதியை பொறுத்தளவுக்கு இவங்க போர் ஆரம்பிச்சதுல இருந்தே வந்து காசாக்குள்ள தாக்குதல் நடத்திட்டே இருக்காங்க. நேற்று இரவு வந்து பார்க்கும்போது ரஃபாவிலையும் தாக்குதல் நடத்திருக்காங்க. அதே இல்லாம தெற்குலையும் வந்து ஒரு வான் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நம்ம அதை தனியா விட்டுறலாம், அதை இதோட சேர்த்த வேண்டாம். அது இல்லாம பார்க்கும்போது ஈராக்குடைய நிலைகளையும் சிரியாவுடைய நிலைகள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுக்கு வந்து அமெரிக்காவே ஒப்புதல் கொடுத்திருந்தாங்க. ஏன்னா ஈராக்ல இருந்தும் சிரியால இருந்தும் அமெரிக்காவுடைய நிலையங்கள் மீது வந்து தாக்குதல் நடத்தியிருந்தனால அமெரிக்கா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுடைய நிலையங்களை வந்து தாக்குறதுக்கான ஒரு ஒப்புதல் இருந்துச்சு. அதனால நேற்று இரவு வந்து நடு இரவு தான் இந்த தாக்குதல் நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் தாக்குதல் நடந்த போது என்ன செய்தி வெளிவந்துச்சுன்னா, அமெரிக்கா தான் தாக்கிட்டாங்க அப்படிங்கக்கூடிய செய்தி வந்துச்சு. ஆனா இன்னைக்கு காலையில வந்து அமெரிக்கா ஓடி வந்து வழக்கம் போல என்ன சொல்லுவாங்க, இது நாங்க இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரிதான் சொல்லியிருக்காங்க. இது நாங்க இல்ல, நாங்க வந்து உங்களை தாக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து ஆஜராயிருக்காங்க. இந்த இடத்துல வந்து செக் பண்ணி பார்க்கும்போது அப்ப தாக்குதல் எங்கிருந்து வந்துச்சுன்னு பார்த்தா தாக்குதல் ஜோர்டான்ல இருந்து வந்திருக்குது. அப்ப யார் ஜோர்டான்ல இருந்து அடிச்சிருப்பாங்கன்னு பார்க்கும்போது இஸ்ரேல் தான் வந்து ஜோர்டானை வச்சு ஜோர்டான்ல இருந்து வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஈராக்ல 2 தாக்குதலும் சிரியால ஒரு தாக்குதலும் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பார்க்கும்போது ஜோர்டான் ஏற்கனவே வந்து அமெரிக்காவுக்கு பர்மிஷன் கொடுத்திருந்தாங்க, நீங்க எங்களுடைய இடத்தை யூஸ் பண்ணி நீங்க தாக்குதல்லாம் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு இருந்தாங்க. இந்த நிலைமையில வந்து பார்க்கும்போது தாக்குதல் நடந்தது அமெரிக்காவா இருக்குமோ அப்படிங்கக்கூடிய சந்தேகம் வந்தாலும், ஆனா அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பர்மிஷன் கொடுத்து நீங்க என்ன பண்ணுங்க, ஜோர்டானை யூஸ் பண்ணி தாக்குதல் பண்ணிக்கோங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வந்து அங்கிருந்து தாக்குதலை பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் தாக்குதல் பார்த்தா ஈராக்ல இருக்கக்கூடிய ஷாபி பாபிலோன் சைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அங்கதான் ஈரானுடைய ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த இடத்துலதான் வந்து ஃபர்ஸ்ட் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஏன் அந்த இடத்த வந்து இவங்க தாக்கியிருக்காங்கன்னு பார்க்கும்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி இஸ்ரேலுடைய நிலையங்களை எல்லாம் தாக்கும் போது அந்த இடத்துல இருந்து தான் தாக்குதல் வந்திருக்குது அப்படிங்கிறதை வந்து அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவங்களே பொறுப்பு ஏத்துக்கிட்டாங்க. ஆமா, நாங்க தான் இங்கிருந்து அடிச்சோம்னு சொல்லிட்டு ஈராக்குடைய அந்த ஏரியால இருக்கக்கூடியவங்க பொறுப்பு ஏத்திருந்தாங்க. அதனால என்ன பண்ணிருக்காங்க, இப்ப இஸ்ரேல் வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்களை வந்து தாக்குதல் பண்ணிருக்காங்க. அதே நேரத்துல இவங்களுக்கும் இஸ்ரேலுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து பார்க்கும்போது அமெரிக்காவுடைய நிலையங்கள் தாக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு நம்ம 3 மாசமாவே செய்திகள்ல அப்பப்ப பாத்துக்கிட்டே இருப்போம் நம்மளுடைய செய்திகள் எல்லாம். அப்ப பார்க்கும்போது அங்கிருந்து இருக்கக்கூடிய அந்த ஷாபி பாபிலோன் சைட்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஆட்கள் தான் என்ன பண்ணிருக்காங்க, அந்த குழுக்கள் தான் அமெரிக்காவுடைய ராணுவ தளத்துக்கும் வந்து தாக்குதல் நடத்திட்டே இருந்தாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு அமெரிக்கா அத்துமீறி ஈராக் மற்றும் சிரியால வந்து என்ன பண்ணிருக்காங்க, ராணுவ தளங்கள் வச்சிருக்காங்க. அதனால வந்து நீங்க காலி பண்ணுங்க காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு 2 மாசமா அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. சொன்னது மட்டும் இல்லாம அடிச்சிட்டு இருந்தாங்க. நிறைய தாக்குதல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அதனால அந்த தாக்குதல் எல்லாம் மனசுல வச்சுட்டு அமெரிக்கா என்ன பண்ணிச்சு, இஸ்ரேலையும் அவங்க தாக்கியிருக்காங்க. இந்த சமயமா பார்த்து எங்களுக்கும் சேர்த்தி உங்களுக்கும் சேர்த்தி நீங்களே அடிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ஆயுதத்தை கொடுத்து இஸ்ரேலை அனுப்பி வச்சிருக்காங்க. இஸ்ரேல் ஜோர்டானுடைய ஹெல்ப்போட அவங்க அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இரண்டாவதா பார்த்தா ஈராக்ல பக்தாதுல வந்து ஒரு தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அவங்களும் வந்து ஏற்கனவே பொறுப்பேற்றிருக்காங்க, நாங்க தான் வந்து தாக்கியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம அமெரிக்காவுடைய நிலையங்களை எல்லாம் குறி வச்சிருக்காங்க அந்த இடத்துல இருந்து. அதனால வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் சேர்த்து அந்த இடத்துல வந்து பழி வாங்கிட்டாங்க. அடுத்து மூணாவது தாக்குதல் வந்து அடுத்தது அப்படியே சிரியாவுக்கு போனோம்னா சிரியாவில வந்து பார்க்கும்போது ஸ்வாடியா அப்படிங்கக்கூடிய இடத்துல வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இவங்களை எதுக்கு இப்ப தாக்குனாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்ப 5 நாளைக்கு முன்னாடி ஈரான் அடிச்சாங்களா இஸ்ரேலே, அந்த சமயத்துல என்ன பண்ணியிருந்தாங்க, நம்ம சொன்னோம் ஹவுதிக்களும் அந்த சமயத்துல அட்டாக் பண்ணாங்க, ஹிஸ்புல்லாவும் அந்த சமயத்துல அட்டாக் பண்ணாங்க, ஈராக்ல இருக்கக்கூடிய குரூப்ல அட்டாக் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 முனைகள்ல ஒரே நேரத்துல அட்டாக் பண்ணியிருந்தாங்க. அப்ப இந்த சிரியால இருக்கக்கூடிய அந்த ஸ்வாடியா அப்படிங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரூப் தான் வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து வந்து ஹிஸ்புல்லாவோடு சேர்ந்து கோலன் ஹைட்ஸ்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய கம்யூனிகேஷன் சிஸ்டத்திலேயே வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஈரான்ல இருந்து வந்த தாக்குதல் கூட அங்க அவ்வளவு தூரம் வந்து பாதிப்பு ஏற்படுத்தல. ஆனா இவங்களுடைய தாக்குதல் தான் என்ன ஆச்சுன்னா அந்த கம்யூனிகேஷன் சிஸ்டமே வந்து கரெக்ட் ஆயிருக்கு. அதனால இவங்கனால அப்படி ஒரு காரியத்தை பண்ண முடியுமா, அப்ப இவங்களை கொஞ்சம் தட்டி வைப்போம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் இன்னைக்கு சிரியால இருக்கக்கூடிய அந்த ஸ்வாடியா அப்படிங்கக்கூடிய இடத்துல இருக்க சிரியால இருக்கக்கூடிய அந்த கேங், ஸ்வாடியால இருக்கக்கூடிய கேங்குக்கும் பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. பத்தி எரிஞ்சிட்டு இருக்குது எல்லா பக்கமுமே. இதே சமயத்துல வந்து பார்த்தா இப்போ ஒரு 30 பேர் இறந்திருக்காங்க. எதுலன்னு பார்க்கும்போது ISIS பயங்கரவாதிகள் சிரியாவில இருக்கக்கூடிய ஒரு டெசர்ட்ல வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதாவது சிரியாவுடைய ஒரு ஏரியால ஒரு இடத்துல தாக்குதல் நடத்தி அந்த இடத்துல வந்து பார்த்தா 30 பேர் இறந்திருக்காங்க. அந்த 30 பேரும் வேற யாரும் இல்ல, ஹமாஸோடு தொடர்போட இருக்கக்கூடிய, அதாவது சிரியால இருந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ஆட்கள். அவங்கள குறி வச்சு என்ன பண்ணிருக்காங்க, ISIS வச்சு தாக்கியிருக்காங்க. இது யார் தாக்குவா, அமெரிக்கா தான் ISISக்கு பின்புலமாக இருந்துட்டு இருக்காங்க. அதனால வந்து இப்ப ISIS வச்சு தாக்குதல் பண்ணிருக்காங்க. அப்போ ஒரே நாள்ல பார்க்கும்போது நேத்து வந்து இஸ்ரேல் ஜோர்டானை வச்சு என்ன பண்ணிட்டாங்க, ஈராக்ல 2 இடத்துல அடிச்சாங்க, சிரியால ஒரு இடத்துல அடிச்சாங்க. அதுக்கப்புறம் ISIS வச்சு என்ன பண்ணிருக்காங்க, சிரியால இருக்கக்கூடிய ஹமாஸுக்கு ஆதரவாளர்களை அடிச்சிருக்காங்க. இது இல்லாம வழக்கம் போல இஸ்ரேல் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நேத்து வந்து ரஃபாவுடைய தாக்குதல் நடந்திருக்கு. ரஃபாவுடைய தாக்குதல் இப்ப எல்லாம் உச்சம் தொட்டிருக்குன்னு தான் சொல்லணும். மறுபடியும் கொடூரமான நிகழ்வுகளை அங்கேயும் வந்து இஸ்ரேல் அரங்கேற்றிட்டு இருக்காங்க. ஒரு வாரமா அப்படியே ஈரான் பக்கம் திரும்பி இருந்தாங்க. இப்ப மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்கன்னா ரஃபாவின் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
தரைவழி தாக்குதலுக்கான எல்லா ஆயத்த பணிகளும் நடந்து கொண்டிருக்குது. அதனால கடும் தாக்குதல் காசாக்குள்ளேயும் போயிட்டு இருக்குது. நார்த் சைட்லயும் வந்து ஒரு தாக்குதல் பண்ணிருக்காங்க. இத்தனை தாக்குதலையும் நேத்து இஸ்ரேல் வந்து பண்ணிருக்காங்க. நைட்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த தாக்குதல் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதை பற்றியான செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு. இப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வி, ஏன் வந்து இப்ப இஸ்ரேல் போய் இப்ப அடிச்சிச்சு இவங்களெல்லாம் அப்படின்னு கேட்டா, எப்பயும் அடிக்கக்கூடியவங்க தான், மாத்தி மாத்தி அடிச்சுப்பாங்க. ஆனா இப்ப ஏன் அடிச்சாங்கன்னு பார்க்கும்போது ஈரானை நெக்ஸ்ட் வந்து இவங்க டார்கெட் பண்ணிருக்காங்க. ஒரு 22ஆம் தேதின்னு சொல்லிட்டு திங்கட்கிழமை வந்து ஒரு தேதி குறிச்சிருக்கிறதாக அவங்க தான் அறிவிச்சாங்க. அதுக்கு முன்னாடி இவங்களெல்லாம் அடிச்சிடலாம். ஏன்னா ஈரான் வந்து ஈரான்ல இருந்து இஸ்ரேலுக்கு தாக்குறதை விடவும் சிரியா, ஈராக்கு இதுல இருந்தெல்லாம் வந்து இஸ்ரேலை தாக்குறது ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும், இப்ப எப்படி இவங்க வந்து நேரடியா இஸ்ரேல்ல இருந்து ஈரானை அடிக்கிறதும் ஈராக் சிரியாவை அடிக்கிறதை விடவும் ஜோர்டான்ல இருந்து தாக்குறது ஈஸியா இருக்கும்னு ஒரு சூஸ் பண்ணாங்களோ அந்த மாதிரிதான் ஈராக்கும் சிரியாவும். அதனால அவங்கள இப்பவே ஃபர்ஸ்ட் தட்டி வச்சு முதல் கட்டத்துல இவங்க மேல தாக்குதல் செஞ்சிருவோம், செஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம், ரெண்டாவது கட்டமா போய் ஈரான் மேல தாக்குதல் செய்யலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருக்காங்க. ஆனா எல்லாவற்றுக்கும் மேல ஒரு ஆபத்தான செய்தி என்னன்னு பார்க்கும்போது, இப்போது அமெரிக்கா ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அமெரிக்கா வந்து இன்னைக்கு மைக்ரோவேவ் மிசைல் ஒன்று வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மைக்ரோவேவ் மிசைல் அவங்க கண்டுபிடிச்சதுக்கு காரணம் என்னன்னா, ஈரானுடைய நியூக்ளியர் சைட்டுக்கு மேல அதை கொண்டு போய் நிறுத்தினோம்னா அது என்ன பண்ணும்னா பங்கர்ல இருந்தா கூட அதை பெனட்ரேட் பண்ணி கண்டுபிடிக்கக்கூடியதா இருக்கும். அது மட்டும் இல்லாம எதிர்காக்கல பண்ண விடாம தடுத்துருங்கிறாங்க. அப்ப முக்கியமா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, 90% வந்து ஈரான்ல இருக்கக்கூடிய நியூக்ளியர் சைட் மேலதான் இந்த தாக்குதல் நடத்துறதுக்கான எல்லா வேலையும் அமெரிக்கா செஞ்சுட்டு இருக்காங்க. சும்மா நாங்க செய்யறதுலன்னு அவங்க சொன்னாலும் சரி, ஈரானுடைய நியூக்ளியர் சைட்டை அஃபெக்ட் பண்ணிடணும், ஏதாவது விதத்துல பெரிய பாதிப்பை கொடுத்துடணும்னு ஒரு பக்கம் இஸ்ரேலும் இன்னொரு பக்கம் அமெரிக்காவும் சேர்ந்துதான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதை பற்றி இன்னைக்கு ஈரான் சொல்லும் போது அவங்க ஏற்கனவே செஞ்ச தாக்குதலே அவங்கள பத்தி எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நாங்க எப்படி பராமரிக்கணுமோ அப்படி பராமரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னைக்கு ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து இன்னைக்கு பதில் சொல்லியிருக்காங்க. மொத்தத்துல ஈரானை ஒரு வழி பண்ணுவதற்காக அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து ஒரு பெரிய பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இறுதியாக ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி நம்ம முடிச்சுக்கலாம். அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு தான் இருக்கிறோம், பாலஸ்தீனத்துக்கான தனிநாடு அப்படிங்கக்கூடிய கோரிக்கையை வந்து வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா ரத்து செஞ்சிருச்சுன்ட்டு. அதை பற்றி ஒரு சின்ன தகவல். அல்ஜீரியா என்ன பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பாலஸ்தீனம் தனிநாடாக வேணும்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை ஐநால கொண்டு வராங்க. ஏன்னா ஐநா வந்து அங்கீகரிச்சாதான் அவங்க வந்து தனிநாடு அப்படிங்கக்கூடிய சிறப்பை பெறுவாங்க. அதோட இந்த பிரச்சனை தீந்துரும். ஏன்னா வந்து அவங்க கேட்கறதே எங்களுக்கு தனிநாடுன்னு வேணும், பாலஸ்தீனம் அப்படிங்கிற தனிநாடு வேணும், எங்களுக்கு அதுல சுதந்திரம் வேணும் அப்படிங்கறதான் அந்த மக்களுடைய இவ்வளவு நாளுடைய போராட்டமாக இருக்கு. 60 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்தை பிரிச்செடுத்து 60 வருஷமா அவங்க பார்த்தா அவங்க வந்து தனி நாடா வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா பாலஸ்தீன மக்களை எவ்வளவோ கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில இப்படி ஒரு தீர்மானம் வருது. இந்த தீர்மானம் வரும்போது என்ன ஒரு ரூல்ஸ்ன்னு பார்க்கும்போது, ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சில் இருக்கக்கூடிய 15 நாடுகள்ல 9 நாடுகள் இந்த தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாவே போதும், இந்த தீர்மானமானது வெற்றி பெற்றும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை. ஆனா வந்து நேத்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, 15 நாடுக்கு 9 கிடையாது, 12 நாடுகள் தீர்மானத்தை ஏத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் அந்த தீர்மானம் என்ன இருக்கு, தோல்வி அடைந்திருக்கு. ஏன்னு காரணம் பார்க்கும்போது, இந்த நாடுகள் இல்லாம இன்னும் ஐநாவோட உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய 195 நாடுகள்ல 133 நாடுகள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, பாலஸ்தீனத்தை வந்து தனி நாடா ஏத்துக்கிறதுக்கு எங்களுக்கு சம்மதம்னு சொல்லிட்டு அவங்களும் தெரிவிச்சிருக்காங்க. அதனால மற்ற நாடுகளை பத்திலாம் நம்ம பேச தேவையில்ல, அவங்களும் ஆதரவு தான் தெரிவிச்சிருக்காங்க.
ஆனா இந்த ஐநா அப்படிங்கறத வந்து இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் உருவாக்கும் போதே எப்படி உருவாக்கி வச்சிருக்காங்கன்னா, ஒரு 5 நாடுகள் யாருன்னா அமெரிக்கா, சைனா, ரஷ்யா, பிரான்ஸ், அதுக்கப்புறம் யூகே, அதான் பிரிட்டானியா. இவங்க 5 பேரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா சேர்ந்துதான் உருவாக்கியிருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க முடிவு பண்றதா இனி இந்த உலகத்துல நடக்கணும், அதாவது வீட்டோ அதிகாரம் எங்களுக்கு இருக்கு, வீட்டோ அதிகாரம் இருந்து அந்த 5 நாடுல ஒரு நாடு வந்து ஒரு தீர்மானம் வந்து அதை நாங்க பிடிக்கலன்னு சொன்னாலும் சரி அந்த தீர்மானமானது ரத்து செய்யப்படணும் அப்படின்னு சொல்றாங்க. 5 பேரும் சேர்ந்து எஸ் சொன்னாதான் அது எஸ், 5ல ஒருத்தவங்க நோ சொல்லி 4 பேர் எஸ் சொன்னாலும் அது பிரயோஜனம் இல்லை. அப்படி ஒரு விஷயத்தை உருவாக்கி வச்சுட்டு தான் இவங்க எல்லாம் கையிலேயே பிடிக்க முடியாம அமெரிக்கா ஆடிட்டு இருக்காங்க. இப்ப அந்த தீர்மானம் வந்திருக்கா, 15 நாடுகள்ல வந்து பார்த்தா 9 நாடுகள் வந்து ஓட் பண்ணா போதும்னு சொன்னோம். 9 பதில் 12 பண்ணிட்டாங்க. ஆனா 12 பண்ணது ஓகே, அது இல்லாம மிச்சம் 3 நாடுகள் இருக்காங்கல்ல, 15ல மிச்சம் 3 நாடுகள், அவங்க யாரும் வீட்டோவை பயன்படுத்திருக்க கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு ரூல்ஸ் இருக்கு. ஆனா வீட்டோவை யார் பயன்படுத்துறாங்கன்னு பார்க்கும்போது அமெரிக்கா மட்டும் பயன்படுத்திருக்காங்க. அப்ப அந்த 12 நாடுகள் வந்து ஓட் போட்டது போக மிச்சம் 3 நாடுகள்ல 2 நாடுகள் யாருன்னு பார்த்தா சுவிட்சர்லாந்து, இன்னொருத்தவங்க வந்து பிரிட்டானியா. இவங்க 2 பேரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆப்சென்ட் ஆயிருக்காங்க. அதாவது ஆப்சென்ட்னா நாங்க வந்து ஓட் போட விரும்பலன்னு சொல்லிட்டாங்க. அதுல இருக்கக்கூடிய அந்த பிரிட்டானியாவுக்கு வந்து வீட்டோ அதிகாரம் இருக்குது. ஆனாலும் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க ரத்து செய்யல, அதுக்கு பதிலாக ஆப்சென்ட் ஆயிட்டாங்க. ஆப்சென்ட் ஆயிட்டா பிரச்சனை இல்லை. கடைசியா இருக்கக்கூடிய அந்த 15வது நாடு என்னது? அமெரிக்கா. அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்திட்டாங்க. அப்ப வீட்டோ அதிகாரத்தை ஒருத்தவங்க பயன்படுத்திட்டாவே அந்த தீர்மானங்கிறது குப்பையில போயிடும், அது வந்து பலன் இல்லாம போச்சு. இப்ப நேற்று அந்த தீர்மானம் ரத்து செய்யப்பட்டு பாலஸ்தீனத்துக்கான தனிநாடு அப்படிங்கக்கூடிய அங்கீகாரம் கிடைக்கல. அந்த நேரத்துல பாலஸ்தீனத்தை சேர்ந்த ஐநாவுடைய தூதுவர் வந்து கொந்தளிச்சு அவர் பேசியிருக்காரு, ஆதங்கத்தோடு பேசியிருக்காரு. கேட்கவே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய அளவுக்கான பேச்சு. ஏன் வந்து எங்களுக்கு கொடுக்கல, எத்தனை நாள் எங்களை போட்டு அடிமை பண்ணிட்டு இருக்கீங்க, எத்தனை மக்களை கொன்னுட்டீங்க, இப்ப 34,000 பேர்த்தையும் கடந்து வந்து இறந்தவங்க வந்து போயிட்டு இருக்காங்க, இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கறாங்க. அதுக்கு வந்து அமெரிக்கா என்ன ரீசன் சொல்லுதுன்னா, ஐநாவுக்குள்ள வச்சு இவங்களுக்கு பாலஸ்தீனத்துக்கு தனிநாடு அப்படிங்கக்கூடிய அங்கீகாரம் கொடுக்க முடியாதாமா, ஐநாவுக்கு வெளியே தான் இதை பத்தி பேசணுங்கிறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா அமெரிக்காவும் இஸ்ரேலும் சொல்றதெல்லாம் கேட்டாதான் உள்ளுக்குள்ள நாங்க சொல்றதை செய்வோம் அப்படிங்கிறாங்க ஐநாக்குள்ள. அதை வந்து அப்படி சொல்றாங்க. அதுக்கு வந்து இவங்க கேட்டிருக்காங்க அந்த தூதுவர், எங்கள்கிட்ட இருந்து நிலத்தையில அபகரிச்ச இஸ்ரேலுக்கு நீங்க ஐநாக்குள்ளதானே தனிநாடு அப்படிங்கக்கூடிய அந்தஸ்தை கொடுத்தீங்க, அப்ப ஏன் நீங்க வந்து எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து பலார் நரைஞ்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இருந்தாலும் அந்த கேள்விக்கு அவர்கள் எந்த ஒரு பதிலும் சொல்ல, நாங்க வந்து இதை வந்து வீட்டோ பண்றோம், பாலஸ்தீனங்கிறது தனிநாடாக ஆகக்கூடாது, அது இஸ்ரேலுக்கு ஆபத்து, நம்ம தனியா வெளியே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த மக்கள் இவ்வளவு நாளா போராடி கொண்டிருக்கிறதும் இந்த நொடி வரையும் வந்து அங்க செத்து கொண்டிருக்கிறது அனைத்துமே பாத்தீங்கன்னா அந்த தனிநாடுங்கக்கூடிய அந்தஸ்துக்கும் அந்த சுதந்திர வாழ்க்கைக்காகவும் தான். ஆனா இந்த ஜியோனிச கொள்கையை கொண்ட இந்த அமெரிக்காவும் சரி இஸ்ரேலும் சரி அவர்களுக்கு தனிநாடு அப்படிங்கக்கூடிய அந்தஸ்தை கிடைக்க இன்னுமே விடாம வந்து தடுத்து கொண்டேதான் இருக்கிறாங்க. இன்னைக்கு உலகமே சுதந்திரமா இருக்கக்கூடிய நிலைமையில கூட ஒரு சுதந்திரத்துக்காக இவ்வளவு தூரம் அவங்க பாடுபட்டுட்டு இருக்காங்க. நம்ம கண் முன்னாடி 30,000 பேர் இந்த 2024ல இறந்துட்டு இருக்காங்கன்னா நம்ம என்ன சொல்றது, வார்த்தையால வர்ணிக்க முடியாத கஷ்டங்களை வந்து அவங்க பட்டுட்டு இருக்காங்க. வீடு இல்ல, சாப்பாடு இல்ல, எதுவுமே இல்ல, எல்லாத்தையுமே இழந்து அந்த மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறது அந்த சுதந்திரத்துக்காகத்தான். இறைவனே போதுமானவன். இவர்கள் எதிர்பார்ப்பதும் சீக்கிரமாக நடக்கட்டும், அல்லாஹ்வே போதுமானவன்.
நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில முக்கியமான தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.